இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடந்து வரும் பாலியல் வன்முறைகளுக்கு எதிராகவும் வழக்கறிஞர்கள் மீது நடைபெறும் தாக்குதல்களை கண்டித்தும் சென்னை உயர்நீதிமன்ற ஆவின் பாலக நுழைவு முன்பு சமூக நீதிக்கான வழக்கறிஞர்கள் சங்க நிறுவன தலைவர் வெற்றிவேந்தன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொடர்ந்து இந்தியா மற்றும் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் பாலியல் குற்றங்கள் அதிகரித்துள்ளது. இக்குற்றங்களை தடுப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்றும், இதேபோன்று பல்வேறு இடங்களில் வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விக்னேஷ் மாநில துணைத் தலைவர், பாலமுருகன் மாநில பொருளாளர், சிவக்குமார் மாநில செயலாளர், காயத்ரி மாநில துணை செயலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திண்டுக்கல் கலைவாணியை கொலை செய்த
திண்டுக்கல் கலைவாணியை கொலை செய்த
குற்றவாளிகளை தப்ப விட்ட
குற்றவாளிகளை தப்பவிட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம். சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
வக்கீல்கள் பாதுகாப்புக்கென சட்டம் இயற்று,
வக்கீல்கள் பாதுகாப்புக்கென சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, வக்கீல்கள் பாதுகாப்பு சட்டங்களை கடினப்படுத்து,
கடினப்படுத்து, சட்டங்களை கடினப்படுத்து.
விட்டு விடாதே, விட்டு விடாதே,
விட்டு விடாதே, விட்டு விடாதே.
குற்றவாளிகளை விட்டு விடாதே,
குற்றவாளிகளை விட்டு விடாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், மனிஷாவிற்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். மனிஷாவிற்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், செய்யூர் சசிகலாவிற்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். சசிகலாவுக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், கலைவாணிக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். கலைவாணிக்கு நீதி.
இயற்று.
கடினமான சட்டம்.
தமிழகத்திலே இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுகள், குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. அதே போன்று தமிழகத்திலே நீதிமன்றங்களிலே வழக்காடுகின்ற வழக்கறிஞர்கள் என்று ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். நீதிமன்றத்திற்கே வராமல் வெளியிலே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், நீதிமன்றத்திலே வழக்காடுகின்ற வழக்கறிஞர்களுக்கு அவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு சட்டம் மத்திய அரசும் மாநில அரசும் இயற்ற வேண்டும். இரண்டாவதாக, இன்றைக்கு தமிழகம் முழுவதிலுமே பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் பல இடங்களே பார்க்கிறோம். பெண்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எல்லாரும் ஒரே பார்வையாக தான் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலேயும் சரி, இந்தியா முழுவதிலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிஷா என்கின்ற ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்தில் இறந்து விடுகிறார் என்ற செய்தி இன்றைக்கு பெரிய விஷயமாகின்ற பொழுது, திண்டுக்கலை சார்ந்த ஒரு கலைவாணி என்கின்ற ஒரு சிறுமி கொலை செய்யப்படுகின்ற விஷயம் வெளியில் வரவில்லை. அதே போன்ற செய்யூரிலே சசிகலா என்கின்ற ஒரு இளம் பெண்ணை சித்தப்பா பெரியப்பா பசங்களே வந்து ஒரு வீடியோ எடுத்து அந்த பெண்ணை ஆபாசமாக வீடியோ எடுத்து அதை வைத்து மிரட்டி அந்த பெண்ணை வந்து கற்பழித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் அந்த பெண் கொலை செய்யப்படுகிறாள். ஆனால் அதை வந்து பனை மரத்திலே தூக்கு மாட்டி வரலாற்றிலே நம்ம எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். காவல்துறை இந்த வழக்கில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பனை மரத்திலே இந்த பெண் தூக்கு மாட்டி கொண்டு, பனைமரம் என்பது அந்த அவ்வளவு ஹைட் இருக்கும், அந்த பனைமரத்தில் தூக்கு மாட்டி செத்துச்சுன்னு ஒரு கதை சொல்றாங்க. அதே போல இந்த திண்டுக்கல் கலைவாணி வழக்கிலும் சரி, குற்றவாளிகளை தப்ப விட்டு விட்டார்கள். இன்றைக்கு இந்த இஷ்யூ பெருசாகின்ற பொழுது நாங்கள் வந்து மேல்முறையீடுகளை வந்து எல்லாவற்றையும் சரி செய்கிறோம், குற்றவாளிகளை தண்டிப்போம் என்று சொல்றார். ஆகவே தமிழகத்திலே ஒரு இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை உடனே தடுத்து நிறுத்துகின்ற வகையிலே ஒரு கடுமையான சட்டங்கள், நான் சொல்லுகிறது போல கடந்த 15 ஆண்டு காலம் பார்க்கிறோம் என்று சொன்னால் பெண்களுக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஏன் குற்றவாளிகளை ஒரு என்கவுண்டர் செய்வதில்லை என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இந்த போரூர் ஆசினி வழக்கிலும் சரி, குற்றவாளி தப்பித்து ஓடுகிறான், மும்பையில இருந்து போலீஸ் இருந்து தப்பிச்சு ஓடுறான், திருப்பி இப்ப சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு போற அளவுக்கு காவல்துறை விடுகிறது என்று சொன்னால் இது எந்த இடத்துல ஓட்ட இருக்கிறத கண்டுபிடிக்கணும். ஏனென்று சொன்னால் இப்ப இந்த பெண் கொலை செய்யப்படுகிறான்னா அவன் குற்றவாளி வருகிறான் வண்டியில, எத்தனையோ பேர் எத்தனையோ கதைகள் நாம் சொல்ல முடியும். குற்றவாளி தப்பித்து ஓடினார், சுட்ட வழக்கே ஒரு 50 வழக்கு இருக்கு. 50 வழக்கு வீட்டுல போய் கூட்டு போயிட்டு அப்புறம் சுட்டுட்டு என்ன சொல்லுவாங்க என்று கேட்டால், குற்றவாளி தப்பி போலீஸ் அடிச்சாங்க அதனால நாங்க சுட்டுட்டோம்னுவாங்க. ஏன் பாலியல் குற்றவாளிகளை சுடுங்கன்றோம்? அதான் நாங்க கேட்கிறோம். நாங்க என்ன நல்லவனை சுடுன்றோமா, இல்ல வீட்டுல ஒழுங்கா இருக்கவனை சுடுன்றோமா? அதாவது பெண்கள் மீதான குற்றம், பெண்கள் மீதான பாலியல் கொடுமைகளை செய்கின்ற குற்றவாளிகளை சுடுங்கன்றோம். நாங்க ஒன்றும் தப்பா கேட்கல. ஆகவே இப்படிப்பட்ட தீவிரமான நடவடிக்கை எடுக்கும் பொழுதுதான் பெண்களுக்கு சுதந்திரமாக நடமாடக்கூடிய ஒரு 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 நல்ல ஒரு சூழல் வந்து தமிழகத்துல இருக்கும். அது பெண்கள் என்று சொல்லும்போது நான் சொல்றேன், எவ்வளவு எனக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், பெண் அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, உயர் அதிகாரிகள். ஆனால் அவர்களே சொல்கின்ற பொழுது இன்றைக்கு ஒரு அச்ச நிலையோடு தான் அவர்கள் வந்து பெண் குழந்தைகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பெண்கள் இந்த நாட்டிலே சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்று சொன்னால் பாலியல் குற்றவாளிகளை சுட்டு தள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். பாலியல் குற்றவாளிகளுக்கு எதுக்கு பாரபட்சம்? 3 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை, 12 வயசு குழந்தை, 14 வயசு குழந்தை எல்லாரையும் கற்பழிச்சு கொலை பண்றானே, அவனுக்கு ஒரு விட்னஸை கலெக்ட் பண்ணி அவன் மேல ஒரு குற்றச்சாட்டு பதிவு உடனே செய்ய முடியல அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு காவல்துறைன்னு கேட்கிறோம். ஆகவே கடுமையான சட்டங்கள் ஈட்டிட வேண்டும். வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதல் இப்ப நம்ம பாக்குறோம். வில்லிவாக்கத்துல ஒரு வழக்கறிஞர் வெட்டி கொன்னுட்டான்றான், இந்த பக்கம் திருவாடானையில ஒரு வழக்கறிஞர் வெட்டி கொன்னுட்டான்றான், மதுரையில போன ஒரு வழக்கறிஞர் அடிக்கிறான்றா. அப்ப வழக்கறிஞர்கள் வந்து இன்றைக்கு இங்க 4 பேர் இருந்தாலும் நாங்க 4000 பேராக உருவெடுப்போம். இன்றைக்கு தமிழகத்திலே இப்படிப்பட்ட சட்டங்கள் இல்லை இல்லை என்று சொன்னால் சட்டத்தை கையில் எடுக்கிறவங்க வந்து இங்க நாட்டாமையாகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆகவே சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். சட்டங்கள் கடுமையாக்கப்படுகின்ற பொழுதுதான் குற்றங்கள் குறையும். சட்டம் மட்டும் நான் போஸ்கோ சட்டம் 10 பேஜில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரையும் அதை நடைமுறைப்படுத்தாம கற்பழிப்பு நடந்தது தெரியும், அதை ப்ரூவ் பண்ணணும், அந்த பொண்ணை எல்லாத்தையும் கேட்பான் என்னென்ன நடந்துச்சுட்டு. அப்படிப்பட்ட லூசுத்தனமான சட்டங்களை தமிழக அரசு எடுத்துவிட்டு கடுமையான சட்டங்களை போட வேண்டும். சட்டங்களை போடும் பொழுதுதான் குற்றவாளிகளை தப்பிக்க முடியாமல் அவர்கள் வந்து பயந்து குற்ற எண்ணிக்கை குறையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.